அன்பார்ந்த நேயர்களே, இன்று நான் எப்படி ஒரு பத்து நிமிஷ யோகா பயிற்சியை ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். ஆரம்ப நிலையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் இந்த முறையை பின்பற்றலாம். இது மிகவும் எளிமையானது. இந்த பயிற்சியை நம்ம வந்து ஒரு சின்ன வணக்கம், இறை வணக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். முதல்ல முதுகு தண்டை நேராக வச்சுட்டு சமணம் போட்டு உட்காந்துக்கங்க. கை ரெண்டையும் ஞான முத்ரா, அதாவது பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து இருக்கட்டும். மற்ற மூணு விரலும் பிரிஞ்சிருந்துட்டு வான் நோக்கி இருக்கட்டும். அது மாதிரி வச்சுட்டு உட்காந்துக்கங்க. கண்ணை மூடிக்கங்க. கண்ணை மூடிட்டு ஆழ்ந்த முறையில் சுவாசம் எடுத்து விடுங்க. மூணு தடவை மூணு தடவை இந்த மாதிரி மூச்சு எடுத்து விட்டுட்டு கண்ணை மூடின நிலைமையில ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நல்லா இழுத்து சொல்லணும். எங்க நான் சொல்றதை கவனிங்க. ஓம் ஓம் ஓம். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். கைகள் ரெண்டுத்தையும் நல்லா தேய்ச்சி சூடுபடுத்திக்கங்க. பின்ன கண்ணில் கொண்டு போய் வச்சு ஒத்திட்டு முதுகுத்தண்டை திரும்பவும் நேராக்கிட்டு நல்லா மூச்சு உள்ள இழுத்து மூணு தடவை விடுங்க. கையை அப்படியே தலைக்கு மேலே தலையை தடவிட்டு கொண்டு போயிட்டு பின்பக்கமாக கழுத்தையும் தடவிட்டு முன்பக்கமாக வணக்கம் சொல்லிட்டே கொண்டு வாங்க. சிரித்த முகத்துடன் மெதுவாக கண்ணை திறம திறங்க. இன்றைய யோக பயிற்சிக்குள் செல்வோம். முதல் பயிற்சி கபாலபதி. யோகா எப்பவுமே ஒரு முறைப்படி செய்யணும். சுத்தம் செய்யும் முறைகளில் ஒன்று கபாலபதி. அதற்கும் காலை மடித்து உட்காந்துட்டு ரெண்டு கையை ஞான முத்ரால வச்சுட்டு கண்ணை மூடிட்டு நல்லா ஆழ்ந்த சுவாசம் எடுத்துட்டு சுவாசத்தை வெளியேற்றுறதை நம்ம வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக, அதாவது மிகுந்த வற்புறுத்தி செய்யணும். நாற்பது முறை அது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அமைதியாக மூச்சை வெளியே நிறுத்தி எவ்வளோ நேரம் அவ நம்மளால் அப்படி வெளியே நிறுத்தி இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்துட்டு பின்னாடி பின்ன மூச்சை உள்வாங்கணும். இது மாதிரி இரண்டு முறை செய்யணும். ஆரம்பிக்கலாம். கபாலபதி செய்யும் போதும் நம்ம கண்களை மூடி தான் வச்சுருக்கணும். ஸோ கண்ணை மூடிட்டு ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது மூச்சு வெளியிடுறதை மட்டும்தான் நம்ம கவனத்தில் கொள்ளணும். மூச்சு உள்ளே போகிறது தானாக இயல்பாக நடந்துக்கும். இரண்டு முறை இந்த மாதிரி நாற்பது முறை நாற்பது முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை அனலோம் விலோம், அதாவது மாற்று சுவாச மூக்கு துவாரம் வழியாக சுவாசத்தை எடுத்து விடணும். வலது பக்க மூக்கை அடைச்சிக்கங்க. இடது பக்க துவாரம் வழியாக மூச்சை உள்ளே எடுங்க. கொஞ்ச நேரம் மூச்சை நெஞ்சுக்குள்ளேயே அடைச்சிக்கங்க, வெளியே விடாதீங்க. அப்புறம் வலது பக்க துவாரம் வழியாக வெளியே விட்டுட்டு திரும்பவும் வலது பக்கம் வழியாக மூச்சை உள்ளே இழுங்க. இடது நாசி வழியாக வெளியேற்றுங்க. இது கபாலபதி முடிவுற்றுறது. இது முடிச்சுட்டு நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாம். அதே மாதிரி கால் மடித்து உட்காந்துட்டு கை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்குங்க. தூக்கி ரெண்டு கையையும் இப்படி சேர்த்துட்டு அப்புறம் தலைக்கு மேலே தூக்குங்க. கைகள் இரண்டும் காது பக்கத்தில் இருக்கட்டும். ஒன்றுலேருந்து முப்பது மனசுக்குள்ளே எண்ணிக்கங்க. அப்போது அப்போ அது வந்து முப்பது நொடி, சரியா? அரை வினாடி அல்லது ஹாஃப் செகண்ட், ஹாஃப் மினிட். இப்போ இடது பக்கமாக திரும்புங்க. நல்லா வளைஞ்சு அப்புறம் வலது பக்கமாக திரும்புங்க. சமநிலைக்கு வாங்க. கைகளை கீழே கொண்டு வாங்க. இப்போ கையை அதே மாதிரி மேலே உயர்த்திட்டு இடுப்புலேருந்து மடிஞ்சு முன்னாடி வாங்க.
எவ்வளோ தூரம் வர முடியுமோ வந்துட்டு தலையை தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உடம்பு நல்ல தளர்வாக இருக்கவங்களால தொட முடியும். முயற்சி பண்ணுங்கள். தினம் முயற்சி செஞ்சு செஞ்சு அதிகப்படுத்துங்க. இதுவும் ஒன்றுலேருந்து முப்பது என்ற வரைக்கும் இந்த நிலையில் இருங்க. அதுக்கப்புறம் மெதுவாக கையை தூக்கி மேல் உயர வந்துட்டு திரும்ப வலது பக்கம் திரும்பி அதே மாதிரி கைகளை கீழே கொண்டு போய் தலையை கீழே முட்டை பாருங்கள். இப்படி செய்யும்போது கால் அதே நிலையில் இருக்கணும். இப்படி தூக்கக்கூடாது. தூக்குனா அதோட முழு பலன் கிடைக்காது. அதே மாதிரி சமநிலைக்கு வந்துட்டு இடது பக்கம் திரும்பி கைகளை கீழே கொண்டு போய் தலையை கீழே வைக்க முயற்சி செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இப்படி கால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கும். நீங்கள் சமநிலையில் வச்சுட்டு செஞ்சாதான் முழு பலன் கிடைக்கும். அப்புறம் கைகளை மேலே தூக்கி கைகளை கீழே கொண்டு வந்துடுங்க. அடுத்தது உட்கார்ந்த நிலையிலேயே கை சைடில் வச்சுட்டு இப்படி திருப்புறது. இடது பக்கம் திருப்பி முப்பது என்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. மனசுல எண்ணிக்கங்க. பின்ன வலது பக்கம் கைகள் நல்லா பின்னோக்கி போகணும். அதிக நேரம் பயிற்சி செய்ய விரும்புகிறவங்க, நான் இப்போ ரெண்டு முறை காட்டுறேன் இல்லையா, அதையே நீங்கள் வந்து பத்து முறை செய்யலாம். அப்படி அளவுகளை கூடுதலாக நம்ம செய்யும்போது நேரமும் அதிகமாக எடுத்துப்போம். அப்போ அந்த பயிற்சி வந்து பத்து நிமிஷங்கிறது அரை மணி நேரமாகும். இன்னும் கூடுதலாக செய்யணும் அப்படின்னா செட் செட்டாக செய்யலாம். பத்து முறை ஒரு செட்டு, அதே மாதிரி மூணு முறை செஞ்சால் முப்பது முறை ஆகிடும். இப்படி செய்யும்போது நம்ம கால நேரத்தை கூட்டிக்கலாம், பலன் அதிக அளவில் கிடைக்கும். பட் ஆரம்ப நிலைமையில், அதாவது ஒரு பிகினராக இருக்கும் பொழுது படிப்படியாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க. சரியா? இதை முடிச்சுட்டு கைகள் ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் திருப்புங்க பின்பக்கம். இதை வந்து ஒரு இருபது முறை செய்யுங்க. சரிங்களா? மூன்றாவது பயிற்சி, கைகளை இப்படி தூக்கிட்டு வலது கையை இடது முட்டியை பிடிச்சிட்டு இடது கையை பின்பக்கமாக வைங்க. திரும்பவும் முப்பது வரைக்கும் எண்ணிக்கைங்க. முப்பது எண்ணிக்கை முடிஞ்சதும் அடுத்த பக்கத்துக்கு திருப்பிக்கங்க.
சமநிலைக்கு வாங்க. கழுத்துக்கு ஒரு பயிற்சி கொடுக்கலாம். மூச்சை உள்ளே எடுத்துட்டு மேலே தலையை தூக்கி பாருங்க. கழுத்து நல்லா இங்கே தெரியுதா எப்படி நீண்டு இருக்குன்னு? பின்பக்கமாக போகும்போது எப்பவும் மூச்சை உள்ளே எடுக்கணும். கீழே குமியும் போது மூச்சை வெளியே விடணும். திரும்ப ஒரு முறை செய்யலாம். பக்கவாட்டில் திருப்பும்போது அதே மாதிரி மூச்சை உள்ளே இழுத்துட்டு பக்கவாட்டில் திருப்பணும். இடைய நிலைக்கு வரும்போது மூச்சை வெளியேற்றணும். பக்கவாட்டில் சாயுங்க கழுத்து. இப்போ கழுத்தை சுத்த போகிறோம். கழுத்து சுற்றும்போது எப்பவும் கண்ணு திறந்து இருக்கணும். பின்ன கழுத்தை முன்னும் பின்னும் பறவை செய்யும் இல்லையா, அது மாதிரி செய்யும். இப்போ கழுத்துக்கு நாலு பயிற்சி முடிச்சிட்டோம். இப்போ தோள்பட்டைக்கான பயிற்சியை பார்ப்போம். கைகளை முன்னாடி வச்சுட்டு சுற்றுங்க முன்னோக்கி. பத்து முறை செய்யுங்க. அதுக்கப்புறம் பின்னோக்கி செய்யுங்க. சரியா? கை ரெண்டத்தையும் ஃபஸ்ட்டு இப்படி கோத்துட்டு திருப்பி தலைக்கு மேலே தூக்குங்க. கால் ரெண்டும் தூக்கிட்டு கால் விரல்களில் நிற்கணும். இந்த இடம் தூக்கின மாதிரி இருக்கும், தெரியுதா? ஸோ இப்படியே ஒன்றுலேருந்து அறுபது என்ற வரைக்கும் நிற்கணும். இது செய்யும்போது நல்ல கையை இழுத்து பிடிச்சி வயிறு உள்ளே போகணும், அந்த அளவுக்கு இழுக்கணும். ஆரம்ப நிலையில் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். மூச்சு ஒரே சீராக விடுங்க. மூச்சை பிடிச்சி நிறுத்த வேண்டாம். பின்ன ஒரு நிமிஷம் ஆன பின்னாடி கைகளை கீழே கொண்டு வந்துருங்க. சரியா? அடுத்தது அதே மாதிரி கையை சேர்த்து இப்படி சேர்த்து மேலே கொண்டு போயிட்டு காது பக்கமாக கொண்டு போயிட்டு வலது பக்கம் குனியணும்.
திரும்ப வந்துட்டு இறக்கலாம். சரி, இப்போ கைகளை சமநிலை கொண்டாந்து இப்படி நின்று கால்களை கொஞ்சம் பிரிச்சுட்டு கையை முன்னாடி எடுத்துட்டு உட்கார்ந்த நிலைக்கு வாங்க. இது உக்கட்டாசன் எனப்படும். அதாவது ஒரு சேர்ல உட்கார்ற மாதிரி, ஆனால் சேர் இல்லை, கற்பனையாக நம்ம உட்கார்ந்த நிலையில இருக்கோம். இதுவையும் இதையும் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த நிலையில இருக்கணும். முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். மூச்சு இயல்பாக விடணும். பின்ன மெதுவாக எந்திரிச்சிட்டு இப்போ விருக்சாசனா அல்லது ட்ரீ போஸ்.